லாஸ்ட்டாக உங்கள் கனவுல வந்த தெய்வம் யார்?
இப்போ கனவுல பக்கத்தில் சமயத்தில் ஒரு மலைக்கு போயிட்டு வந்தேன். ஒரு சிவன் ஆலயத்துக்கு போயிட்டு வந்தேன்.
இங்கே பொல்லினி பக்கத்தில் இருக்கிற மலை.
ஆமாம்.
மலைக்கு மேலே போனீங்களா?
ஆமாம், மலைக்கு மேலே போயிட்டு வந்தேன். மலைக்கு நானும் என் நண்பரும் போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்து இரவு வந்து படுத்திருந்தேன். மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துலேருந்து மதுரை முட்டக்கூரை மகாமுனீஸ்வரர் வந்து காட்சி கொடுத்தார். நான் இங்கே இருக்கிறேன், இங்கே இருந்தால் மதுரையை பார்த்து இருக்கிறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். பார்க்கும்போது முருகர் வந்து மயிலில் வந்து காட்சி கொடுத்தார். படுத்திருந்தேன் வந்து முதல்ல யானை வாகனத்தை விநாயகர் வந்தார், வந்து காட்சி கொடுத்தாரு. ஆமாம்.
மருத்துவமும் மாந்திரமும் என்ன டிஃப்ரெண்ட்?
ரெண்டும் ஒன்று தான், ஒரே சேர்ந்தது தான், தனித்தனியாக கிடையவே கிடையாது. உண்மைதான். நான் நந்தி முனிவர் பார்த்துருக்கேன், ராமதேவ சித்தரை பார்த்துருக்கேன். இவங்கெல்லாம் வழிகாட்டுவாங்க, இந்த மலைக்கு போ, இந்த மூலிகை இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க. மூலிகை வந்து தேடுறதுக்கு முன்னாடி முதல்ல நைட்டுக்கான படுத்திருப்பேன் குருமார்கள் நினச்சி. அப்போ குருமார்கள் வந்து வழிகாட்டுவாங்க, இந்த இடத்துக்கு போ, இந்த மூலிகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
குருமார்கள் வந்து
வழிகாட்டுவாங்க.
வணக்கம். வருஷம் வருஷம் ஒரு சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு நபரை பார்ப்பீங்க. எப்படின்னா நம்ம நித்யானந்தம், அதுக்கப்புறம் இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அகோரி கலையரசன். அந்த கேட்டகரியில் நம்ம பெரும்பாக்கத்தில் ஒரு அண்ணன் வந்திருக்காப்புல. அவர் யாருன்னு கேட்டால் மருத்துவர்ன்றாப்புல, ஆன்மீகம் எல்லாமே தெரியுன்றாப்புல. பட் அவர் என்ன பேசுறாருன்னு பார்ப்போம்.
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு.
நான் சின்ன வயசுலேருந்து ஒரு ஆன்மீகவாதியாக வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அப்புறம் படித்து முடித்தேன், 10வது வரை படித்து முடித்தேன். அதுக்கப்புறம் சென்னை 97ல் சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு வந்து மருத்துவத்துறையில் இருந்தேன். ஒரு 5 ஆண்டுகள் மருத்துவத்துறையில் இருந்தேன்.
மருத்துவத்துறையில் மருத்துவராக?
இல்லை, மெடிக்கல் வந்து சேல்ஸ்மேனாக இருந்தேன்.
சேல்ஸ்மேன்
மெடிக்கலில். அப்புறம் அதுக்கப்புறம் திரும்ப ஊருக்கு போயிட்டேன். போயிட்டு அதுக்கப்புறம் சில குருமார்களோட மலையில் இருந்தேன். குருமார்களோட
குருமார்கள் மலையில்
குருமார் மலையில் சின்ன சின்ன மலைகளில் போய் இருந்தேன். அப்புறம் சதுரகிரி மலைக்கு போயிருந்தேன் சித்தர்களோட.
மலையிலனா மலையில தங்கியிருந்தீங்களா?
இல்லை, போகிற இருந்தேன். போயிட்டு வந்துட்டோம்.
இல்ல, புரியல. மலையிலனா போயிட்டு மலை சுற்றி, இப்போ நம்ம கூட மலை கோயில்
மூலிகைகளை பார்க்குறது, மூலிகைகள் தேடுறது.
மூலிகை.
ஆமாம், மலையில் போய் மூலிகைகள் தேடினேன். அதுக்கப்புறம் சித்தருடைய கொஞ்சம் அனுக்கிரகம் கிடைச்சது. புதிய மலையுடைய அகத்திய முனிவருடைய அனுக்கிரகம் கிடைச்சது. கனவுல வந்து ஒரு 2-3 நாள் வந்து பேசினாங்க என்கிட்ட.
கனவுல வந்து யார் பேசுனாங்க?
அகத்திய மாமுனிவர் வந்து பேசினாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
யார் அவரு?
என் கூட வந்து பேசினாங்க.
இல்ல புரியல, எனக்கு தெரியல யார் அகத்தியர்.
அகத்திய அதாவது சித்தர்களுக்கெல்லாம் குரு அவர் தான், முனிவருக்கெல்லாம் குரு முனிவர் அகத்திய மாமுனிவர். அவங்க வந்து பேசினாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, சித்தா மருத்துவம் பார்க்கலாம் அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் ஒரு அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து ஒரு குருமார் வீட்டில் போய் தங்கியிருந்து ஒரு 3 வருஷம் சித்தா மருத்துவம் கற்றுக்கினேன். பாரம்பரிய சித்தா மருத்துவத்தை அனுபவ முறைப்படி கற்றுக்கினேன். கற்றுக்கிட்டு போய் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
எப்படி மூலிகை தேடி போனீங்கன்னா எப்படி என்னன்னு போய் தேடுவீங்க? என்ன மூலிகை?
மூலிகை வந்து தேடுறதுக்கு முன்னாடி முதல்ல நைட்டுக்கான படுத்திருப்பேன் குருமார்கள் நினச்சி. அப்போ குருமார்கள் வந்து வழிகாட்டுவாங்க, இந்த இடத்துக்கு போ, இந்த மூலிகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
குருமார்கள் வந்து இது வந்து உண்மையில கேட்கும் போது காமெடியாக இருக்குது, ஆனால் ரியலான்றது தெரியல எனக்கு.
வழிகாட்டுவாங்க. உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். நான் நந்தி முனிவர் பார்த்துருக்கேன், ராமதேவ சித்தரை பார்த்துருக்கேன். இவங்கெல்லாம் வழிகாட்டுவாங்க, இந்த மலைக்கு போ, இந்த மூலிகை இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் தெய்வங்களை வழிபடுவேன், பைரவர் வழிபடுவேன் அதிகமாக, அப்புறம் அனுமார் வழிபடுவேன். இவங்க வந்து என்னை காட்டி கொடுப்பாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் இன்னும் நினைக்கும் போது இந்த மூலிகை இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு என்னை காட்டுவாங்க.
கனவுல வருவாரா இல்லை நினச்சி படிப்பீங்களா?
நைட்டு நினச்சி படுத்திருக்கையில வந்து சொல்லிடுவாங்க, கனவுல வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி போய் கரெக்டாக அந்த இடத்துல அந்த மூலிகை இருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மூலிகை இருக்கும், இருந்து
மூலிகை அந்த மாதிரி பல மூலிகைகள் இருந்திருக்கு.
எனக்கு புதுசா இருக்குது. பட் இதை வந்து உங்க ஏரியாவில் எப்படி எடுத்துனாங்க?
அதை நம்ப மாட்டாங்க. நம்ம வந்து ஆன்மீகத்தை வெளியில சொன்னோம்னா நமக்கு இருக்கேன்னு தான் சொல்லுவாங்க பொதுவாகவே வந்து.
இல்லை, ஆன்மீகத்தை தெரிஞ்சவங்க அதை சொல்ல மாட்டாங்க.
தேடல். ஆமாம், அதாவது சித்தார்கள் மார்க்கத்தில் உள்ளவங்க இதை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஏன்னா மூலிகைன்னு போனாவே தெய்வ சக்தி இல்லாமல் நம்ம தொட முடியாது. நம்ம பூர்வ ஜென்மங்களுடைய பலன் இருக்கணும். தெய்வ அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தான் பயன்படுத்த முடியும் மூலிகையை.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
மூலிகை எந்த மூலிகையும் பயன்படுத்த முடியும்.
இல்லை, இப்போ ஒரு மூலிகை எடுக்கிறீங்க, அந்த மூலிகை எதுக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதான் மூலிகை எதுக்குன்னா வந்து நான் குருமாவோட ஓரளவு படிச்சிருக்கேன், ஓரளவு அனுபவத்தில். அது போக எங்களுக்கு வந்து தெரிய வந்துடும், இந்த மூலிகை வந்து இதுக்கு தான் பயன்படும், இதுதான் பயன்படும். தெய்வங்கள் வந்து சில விஷயங்கள் சொல்லுவாங்க, குருமார்கள் சொல்லுவாங்க, தெய்வங்கள் வந்து நமக்கு உணர்த்தும். அதை வச்சு நாங்கள் இதுதான் இதான் கற்றுக்குருவோம். அது
இப்போ மூலிகையே வந்து தனியாக நீங்கள் சொல்ல முடியாது, தெய்வம் சப்போர்ட் இருந்தால் தான் பண்ண முடியாது.
ஆமாம், தெய்வம் சப்போர்ட் இருக்கணும். ஏன்னா அந்த மூலிகையே தெய்வம் தான். ஒவ்வொரு மூலிகையிலும் ஒரு தெய்வங்கள் இருக்காங்க. இப்போ பைரவர் எடுத்துக்கிட்டோம்னா உன்மத்த மூலிகை, அதான் நம்ம ஊமத்தைன்னு சொல்கிறது. இப்போ ஞாயிறு ஊமத்தை வந்து இந்த மாதிரி, அதாவது மனப்பிரமை பிடிச்சவங்க, சித்தம் கலங்கினவங்க, இந்த மாதிரி மனம் பேதலிச்சவங்க, புத்தி பேதலிச்சவங்க வந்து அதை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
நீங்கள் அது மாதிரி யாருன்னா கொடுத்துருக்கீங்களா?
அந்த மாதிரி பயன்படுத்தியிருக்கேன்.
கொடுத்து யாருன்னா சரியாகி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க லாஸ்ட்?
சரியா இருக்கு. ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல வருஷம் பாதிக்கப்பட்டு ஓரளவு பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல மூலிகை இருக்குது. இப்போ வசியத்துக்கு ஒரு மூலிகை இருக்குது, சம்பளம்.
ஆமாம், வசியம் நம்ம தான் எனக்கு தோணுது. ஏன்னா இப்போதைக்கு ட்ரெண்டிங் அதுதான். வசியம் அப்படின்னா என்ன?
வசியம் அப்படின்னா வந்து ஒரு பொருளையோ ஒரு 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 மனுஷரையோ வந்து தன் வசப்படுத்துறது. திரும்ப திரும்ப அவங்கள பார்க்கணும், அவங்கள பேசணும், அவங்க என்னவே தன் வசப்படுத்துறது.
உண்மையா?
அதெல்லாம் உண்மைதான், உண்மைதான், 100க்கு 100 உண்மைதான்.
நீங்கள் அது மாதிரி பண்ண முடியுமா?
அந்த மாதிரி பண்ணலாம்.
பண்ணியிருக்கீங்களா யாரையாவது?
அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். வசப்படுத்தா மனுஷங்களை பண்ண, அதாவது கணவனுக்கு மனைவி பண்ணி கொடுக்கலாம். அதாவது பெத்த பிள்ளைகள் சொல்கிற கேட்கல அப்படின்னா தாய் தகப்பனுக்கு சொல்கிற மாதிரி கேட்டுக்கலாம்.
ஒரு நல்லதுக்கு பண்ணுறாங்க.
நல்லதுக்கு மட்டும்தான் அதை பண்ணணும். இல்லைன்னா சாபங்கள் ஒரு சித்தர்கள் சாபங்கள் கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும்.
ஆனால் கெடுதலுக்கு சில பேர் பண்ணுறாங்களே, என்ன
கெடுதலுக்கு பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாங்கன்னா அவருடைய பூர்வா வந்து பூர்வ ஜென்மங்கள் வந்து அவங்களை பாதிக்கும். அந்த குடும்பம் அவருடைய வம்சாவளியை கண்டிப்பாக பாதிக்கும்.
இப்போ வந்து ஒரு ஃபேமிலியில் ஒரு சண்டை, புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை, குழந்தைங்களுக்கு அப்பா பேச்சை கேட்காம நான் வேறு ரூட்டில் போகிறாங்க, அவங்களெல்லாம் வசியம் பண்ணி நல்ல வழி கொண்டு நல்லது தான் நீங்கள் பண்ணுவீங்க.
அந்த மாதிரி செய்யலாம். அந்த மாதிரி நிறையா செஞ்சுருக்கேன், அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி, அதுக்கு என்ன தரிசனம் என்ன வாங்கிங்களா?
செய்யலாம். அதான் தர்ச்சனை வந்து நாங்கள் அந்த மூலிகை ஒரு குறிப்பிட்ட காசு ரொம்ப வாங்கக்கூடாது. சித்தர்கள் குருமார்கள் சொன்ன வந்து காசு அதிகம் மக்கள்கிட்ட வாங்கக்கூடாது. முடிஞ்சளவு நம்ம உதவி செய்யணும்.
சரி, நான் கொடுக்க தான் வாங்கிக்கிறேன் தரிசனம் மாதிரி.
ஆமாம், கொடுக்குறத வாங்கிக்கலாம் அதை பொறுத்தளவு. ஆமாம், அதாவது தரிசனம் மாதிரி எப்படின்னா நம்ம பூஜைகள் செய்ய வேணாம். அதுக்கெல்லாம் வந்து பரிகாரத்துக்கு நம்ம வந்து அதை சாப்பாட்டில் கொடுக்குற மருந்து உணவு மூலியமாக மருந்து கொடுக்கலாம். அவசியம் மருந்தை உணவு மூலியமாக கொடுக்கலாம், பாசத்தை ஏற்றலாம். அதே மாதிரி சில சொல் வசியங்கள் இருக்குது. அந்த சொல்லை நம்ம சொன்னோம்னா அவங்க வசமாக வந்துடுவாங்க, வசப்பட்டுருவாங்க.
அப்படியா? எதனா உங்களுக்கு எடுத்துக்காட்டு
எடுத்துக்காட்டுக்கு வந்து இப்போ தெய்வங்கள் வசப்படுத்துகிற மாதிரி மனுஷங்களை வசப்படுத்தலாம். ஆமாம், அந்த வசி சிவ சிவா அப்படிங்கிறத மாற்றி மாற்றி வசி வசின்னு சொன்னோம்னா வசப்படுத்திடுறாங்க. சிவ
புரியல, இன்னும் கொஞ்சம் தெளிவாக ஒரு எடுத்துக்காட்டு.
அதாவது வசப்படுத்துறதுனா இப்போ வந்து ஒரு கணவர் வந்து இப்போ சம்பாரிச்சு நம்ம காசு கொடுக்கல, வீட்டுக்கு மனைவிட்டு கொடுக்கல அப்படின்னா அவர் நம்ம பணத்தை வர வைக்கணும், அவர்கிட்ட நம்ம பணம் வாங்கணும், தன் மேலே பாசமாக இருக்கணும்னா வந்து வசி வசின்னு சொன்னால் இப்போ வீடு அவர் கணவர் பேரை சொல்லி வசி வசின்னு நம்ம உச்சரிச்சுட்டே வந்தோம்னா அவர் தன் வசப்பட்டுருவார்.
இல்லை, அது யார் சொன்னாலும் நடக்குமா, இல்லை நீங்கள் உங்களுடைய வந்து போனதாக நடக்குமா? பொதுவாக நான் சொல்கிறேன், இல்லை வேறு யாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு யார் வேணாலும் இது பண்ணாலும்
அதான் யார் சொன்னால் நடக்கும். ஆனால் வந்து முடிந்த அளவு சைவம் சாப்பிட்டு சொல்கிறது நல்லது. அன்னைக்கு மட்டும் சைவம் சாப்பிடணும். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடியது குயிக்காக வேலை செய்யும்.
என்ன வார்த்தை சொல்லுங்க?
வசி வசி
வசி வசி. அதாவது ஒரு புருஷன் வந்து தன் வீட்டுக்கு பைசா கொடுக்காம குடிச்சிட்டு ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிறாருன்னா அவர்கிட்ட நம்ம கண்ட்ரோல் வரனா அன்னைக்கு சைவம் சாப்பிட்டுட்டு வசி வசி சொன்னால் கண்ட்ரோல் வந்துடுவார். ஆனால் பார்க்கறதுக்கு சொல்கிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது.
தன் வசப்பட்டுருவாங்க.
ஆனால் நடக்குமா?
கண்டிப்பாக நடக்கும்.
நடக்குது.
அதே மாதிரி உணவு மூலியமாகவும் நம்ம கொடுக்கலாம் மருந்து. மூலிகையில் செஞ்ச மருந்து உணவு மூலியமாக கொடுக்கலாம். குயிக்காக வேலை செய்யும். ஒரே வாரத்தில் வேலை செய்யும். 5 நாள் 7 நாள் வேலை செய்யும்.
அது மாதிரி பண்ணிக்கிறீங்க.
அந்த மாதிரி நிறையா செஞ்சுருக்கேன், செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னால் முடியல, டயர்டாக இருக்கு.
என்னென்ன மூலிகைலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க?
மூலிகைன்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய மூலிகைகள் இருக்குது, ஆயிரக்கணக்கான மூலிகைகள் இருக்குது. இப்போ நான் பார்த்தவரை பார்த்தீங்கன்னா நாய் வசியத்துக்குன்னு பொறுத்தளவு பார்க்கும்போது 8 வித்தம் இருக்குது மொத்தம். இதில் இந்த வசியத்துக்கு பார்க்கும்போது ஞாயிறு மூலிகை நல்லா வேலை செய்யும். அதுக்கு தெய்வங்கள்னு போனீங்கன்னா மோகினி தெய்வம் நல்லா வேலை செய்யும்.
மோகினி தெய்வமா?
மோகினி தான் வந்து வசியங்களுக்கு நம்பர் 1 வேலை செய்யும். அது மாந்திரிகா இருக்கட்டும், கேரளாவில் இருக்கட்டும், தமிழ்நாட்டில் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, மோகினி தெய்வம் நம்பர் 1 வேலை செய்யும் வசியத்துக்கு.
மோகினி தெய்வமா? தெய்வம் தான்.
அதாவது அம்பாளுடைய தோழிகள், அம்பாளுடைய அவதாரம் தான், அம்பாளுடைய தோழிகள் லிஸ்ட்டில் வர்றாங்க அவங்க.
அம்பாள்னா அந்த அம்மன்லாம் வராங்க, தோழிகள் தான்.
ஆமாம், அம்மனுடைய தோழிகள்.
அது இந்த மூலிகை வந்து ரொம்ப கடினம், கிடைக்கவே கிடைக்காது, அந்த மூலிகையில பார்ப்பது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி என்ன மூலிகை பார்த்துருக்கீங்க?
அந்த மூலிகை நிறைய இருக்குது. அந்த மாதிரி சொல்லுவோம். அதாவது தொட்டாசிரி மூலிகை இருக்குது, ஆனால் நம்ம பார்த்துடலாம். ஒரு 3-4 வகை இருக்குது.
தொட்டாசிலிங்க இங்கே இருக்கும் அதுவா கீரை?
ஆமாம், இல்லை 3-4 வகை இருக்குது. அதான் ஒன்று வந்து தொட்டால் வந்து கும்பிட்ற மாதிரி முன்னாடி சுருங்கும், சில தொட்டால் வந்து பின்னாடி சுருங்கும். இதுக்கு தண்ணியில் ஒன்று கிடக்கும் தொட்டாசிரிங்க. இது வந்து மருத்துவத்துக்கும் பயன்படும், மாந்திரியத்துக்கும் பயன்படும். ஆமாம்,
மருத்துவமும் மாந்திரமும் என்ன டிஃப்ரெண்ட்?
ரெண்டும் ஒன்று தான், ஒரே சேர்ந்தது தான், தனித்தனியாக கிடையவே கிடையாது.
மருத்துவமும் மாந்திரமும் ஒன்று தான்.
ரெண்டும் ஒன்று தான்.
இது சித்தா மருத்துவம் சொல்கிறீங்களா இல்லை இங்கிலீஷ் மருத்துவம் சொல்றீங்களா?
இந்த சித்த மருத்துவம் தான், தமிழ் மருத்துவம் தான். தமிழ் மருத்துவம். குடியை நிப்பாட்டுறதுக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாள் மருந்து சாப்பிடணும்.
அது கேள்விப்பட்டிருக்கேன். எப்படின்னா அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு சித்தா மருத்துவம் குடி நிப்பாட்டலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃபீல்டு நான் கேட்குறேன், இந்த குண்டா இருக்காங்க ஒல்லியாகிறதுக்கு ஏன்னா
இல்லை இருக்குது. அதுக்கு வந்து எப்படின்னா கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் படுத்தணும் முதல்ல. கொலஸ்ட்ரால் அதாவது எப்படின்னா நம்ம சாப்பாட்டிலே வந்து கண்ட்ரோல் கொண்டாந்தோம்னா கொண்டாடவே முடியாது. இங்கே பட்னியாக கிடந்தா கூட குண்டாரவே குண்டாதான் இருப்பாங்க, இறங்க முடியாது. உடற்பயிற்சி ரொம்ப முக்கியமாக வேணும் ஒன்று. ரெண்டாவது ஏதாவது தியானம் பண்ணணும், மனசும் அமைதிப்படணும். மூணாவது நம்ம இந்த ஏலக்காய் இந்த மாதிரி பொருளை அடிக்கடி சேர்த்துக்கிறோம் உணவில். அடிக்கடினா ரொம்பவும் சேர்க்கக்கூடாது, ரொம்ப சாப்பிட்டா மைனஸும் ஆயிரும் உடம்புல. கொம்பருக்கு சூரணம், ஏலக்காய் சூரணம், சோத்துக்கத்தாழை சூரணம். இந்த சோத்துக்கத்தாழை வந்து ஜெல்லு மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணோம்னா உடம்புல இருக்க அந்த கழிவுகளை அதிகமாக வெளியேற்றிடும். அப்போ கணக்காது உடம்பு.
உங்கள் கனவுல வந்து நிறைய சாமிகள் பேசியிருக்கான்னு சொல்கிறீங்களா? இது வரைக்கும் என்னென்ன சாமிகள்லாம் கனவுல வந்து பேசியிருக்காங்க?
கனவுல வந்து முத முத வந்து எனக்கு குருநாதர் சொல்றது விநாயகருடைய சக்கரம் போட்டு கொடுத்தாரு.
விநாயகர்,
விநாயகருடைய சக்கரம் அது வந்து முதல் கணபதி விநாயகருடைய சக்கரம்.
விநாயகர் சக்கரம்னா
விநாயகருடைய எந்திரம் எழுதுறது, செப்பு தகடில் எந்திரம் எழுதி அதை பூஜைப்படுத்துறது. 40 நாள் பூஜை பண்ணேன். படுத்திருந்தேன் வந்து முதல்ல யானை வாகனத்தை விநாயகர் வந்தார், வந்து காட்சி கொடுத்தாரு. அப்போ தியானம் பண்ணிக்கிட்டு மந்திரங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மூஞ்சூர் வந்து வந்து காலில் வந்து முட்டிச்சு, இப்படி முட்டி முட்டி ஓடிச்சு.
மூஞ்சூர்னா
விநாயகருடைய வாகனம், மூஞ்சூர் வாகனம், விநாயகருடைய வாகனம்.
ஓகே ஓகே.
அது விநாயகர் வர்றாரு அப்படிங்கிறது அது அறிகுறி. வாகனம் முதல்ல வரும், அதே மாதிரி ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் படுத்திருந்தேன். முருகப்பெருமானுடைய சக்கரம் யூஸ் பண்ணேன். ஏன்னா முதல்ல வந்து ஞான கணபதி, ஞான சுப்பிரமணியர் முதல்ல வேணும். ஞான மார்க்கத்துக்கு, சித்த மார்க்கத்துக்கு. அவங்க இல்லாமல் அதில் போவோம், யாரும் தொட முடியாது, அவங்களை தொட்டு தான் போகணும். அப்புறம் முருகனை பார்க்கும்போது முருகர் வந்து மயிலில் வந்து காட்சி கொடுத்தார் முருகப்பெருமான். அதுக்கப்புறம் தான் ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபாடு இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் மருத்துவம் பார்க்க ஆரம்பித்தேன், வாக்கு சொல்ல ஆரம்பித்தேன். அப்புறம் கனவுல நான் கண்டதால சொல்ல ஆரம்பித்தேன், பழிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நேர்லேயே சொல்ல ஆரம்பித்தேன், பழிச்சிருச்சு. நம்ம மக்கள் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் நிறைய வாக்கு சொல்லிடுறீங்க, அதாவது அருள் வாக்கு சொல்லுவாங்களே, அந்த அருள் வாக்கெல்லாம் எப்படி சொல்கிறீங்க?
அருள்வாக்கு எப்படி சொல்கிறோம்னா வந்து சில தெய்வங்கள் வந்து கனவுல வந்து உணர்த்தும், மரணம் நடக்க போகிறது, நாளைக்கு இந்த இது நடக்க போகிறது அப்படின்னு முன்னாடி சொல்லிடும். சில பேர் உட்காரும்போது மனசுல உதிக்கும். அது எப்படி உதிக்குன்னா சில மந்திர ஜபங்கள் பண்ணணும். ஜபங்கள் பண்ண பண்ண நம்மளுக்கு சக்தி வரும். அப்போ நம்ம ஒருத்தர் முன்னாடி உட்காந்தோடனே அவங்களுடைய குறிப்பு என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்மளால் உணர முடியும், உணர்ந்து சொல்கிறோம்.
கண்டிப்பாக. இப்போ நான் இருக்கேன், நான் என்ன கேட்க வரணும்னு உங்களுக்கு புரிஞ்சுதா?
ஆமாம், நம்ம சில விஷயங்கள் நடத்தியிருக்கோம், பல விஷயங்களை நடத்தியிருக்கோம், ஜெயிச்சிருக்கோம்.
கேட்குறீங்க.
ஆமாம்,
அதாவது இப்போ நான் இருக்கேன், நான் என்ன கேட்க வந்தேன்னு சொல்லுங்க.
இப்போ தான் கேட்கணும், பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும்.
நீங்கள் அருள் வாக்கு சொல்கிறீங்களே, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியுமா நான் என்ன சொன்னேன்?
அருளாக்கு சொன்னதுக்கப்புறம் தெரியாது. அதாவது முழுமையான அருள் உடம்புல தெய்வங்கள் வந்து பேசும்போது தெரியாது. நம்ம ஞான மார்க்கத்தில் பார்க்கும்போது நமக்கு தெரியும்.
ஞானம்னா
ஞான மார்க்கம்னா நம்ம தெய்வங்கள் நினைச்சு நம்ம சோழி பிரசன்னம் மூலியம் பார்க்கறது, விபூதி பிரசன்னம் பார்க்கறது, இப்படி ஏதோ ரூபத்தில் பார்த்தோம்னா நமக்கு தெரியும். தெய்வங்கள் வந்து உடம்புல, அதாவது சிறு தெய்வங்கள் கருப்பசாமி, முனீஸ்வரன், காளி, மாடன் இசை, இந்த மாதிரி தெய்வங்கள் உடம்புல இறங்குச்சுன்னா இறங்கும் போது நம்ம சொல்ற வாக்கு அதுக்கப்புறம் தெரியாது தெரியாது.
இப்போ நீங்கள் வந்து ஒரு சாமியை நினச்சி கூப்பிட்டா வருவாங்க?
சாமி நினைச்சு கூப்பிட்டா வருவாங்க. நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாள் 5 நாள் வந்து சைவம் சாப்பிடணும், ஒரு சுத்த வத்தமாக இருக்கணும், இருந்து கூப்பிடணும் தெய்வங்களை.
இல்லை, உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை இப்போ கூப்பிடுங்க.
அப்பதான் முழுமையாக வருவாங்க. பிடித்த தெய்வத்தை கூப்பிடலாம்.
கூப்பிட்டு அதுதான் நமக்கு எடிட் பண்ணுங்க.
கூப்பிடலாமா?
ஆமாம், வந்தால் ஓகே, இல்லைன்னா கட் பண்ணிக்கலாம். சரி.
வரும், கத்து அலறும், ரொம்ப ரொம்ப அலறுங்க சவுண்டு சவுண்டு
ஆ, அப்படியா? அப்படியா?
இல்லை வர அதுக்கு நேரங்காலம் இருக்குல்ல.
நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கலாம். இல்லை, சாமி நான் வந்து சொல்லுவேன். நம்ம
வரும்போது தூக்கி அடி ஏதாவது பண்ணும், சும்மா இருக்காது.
என்ன பண்ணோம்
ஒரு தெய்வங்களும் ஒரு மாதிரி பண்ணும்,
அப்படின்னா அடிக்க அச்சு
ரொம்ப சிம்டம்ஸ்லாம் பண்ணும். இல்லை அந்த மாதிரிலாம் பண்ணுது. தன்னை மீறி வரும்போது ஆத்மா ஆவிகள் வரும்போது அது சிம்டம்ஸை காட்டும்.
ஏதோ அமைதியான சாமி என்ன
அமைதியெல்லாம் வராது. சிறு தெய்வங்கள் பூராமே ஆர்ப்பாட்டமாக தான் வரும்.
சிறு தெய்வம் இல்லைண்ணா, புரியுது. நீங்கள் அடிக்கன்றீங்க, கொஞ்சம் அமைதியாக கேமராலாம் பாதுகாப்பாகிற மாதிரி எதனா வந்து
இந்த மாதிரி தெய்வங்களை நம்ம கூப்பிட்டோம்னா வராது.
வராது.
ஒருத்தர் முடியல ஆபத்துனா வரும், தர்மத்துக்கு வரும், நீதிக்கு வரும். மற்றவங்க நம்ம பேசிக்கிற போதெல்லாம் வராது. வர வைக்கலாம், அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. இப்போ உச்சி பொழுது.
சரி, ஓகே. சென்னைக்கு வந்துக்கிறீங்க, இந்த பெரும்பாக்கம் பகுதி எப்படி இருக்குது?
பெரும்பாக்கும் போது இப்போ வளர்ச்சி ஆகிக்கிட்டு இருக்கு, மக்கள் நிறையா இருக்காங்க. இன்னும் வளர்ச்சி ஆகணும், இன்னும் வளர்ச்சி ஆகணும்.
இந்த பெரும்பாக்கம் பகுதி மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரு ஒரு அருள்வாக்கா சொல்றீங்கன்னா என்ன சொல்றீங்க?
நல்லா பெரும்பாக்கம் மக்கள் வந்து இங்கே உள்ள அதாவது தெய்வங்களை வழிபடணும். வாரத்தில் ஒரு நாளாவது ஒரு பக்கத்தில் இருக்க தெய்வங்களை போய் கண்டிப்பாக வழிபடணும். எந்த மதத்தினர் இருந்தாலும் சரி, அவங்க தெய்வ வழிபாடு ஒன்று வழிபடணும் ஒன்று. ரெண்டாவது இந்த அசைவம் இந்த ஏரியா பூரா அதிகமாக சாப்பிட்றாங்க. அது இங்கே உள்ள பழக்கமாக இருக்கும் போல். அது முடிந்த அளவு கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது.
நீங்கள் அசைவம் சாப்பிட மாட்டீங்களா?
அசைவம்னா நாங்கள் அந்த கோழி மட்டும் சாப்பிடுவோம். மற்றபடி இந்த மாடு இதெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம். பயன்படுத்தல. தெய்வங்களை வழிபடுறதுனால நாங்கள் கிராமங்களை பயன்படுத்துறதில்ல, இதுவரை கிடையாது, இனிமேலும் கிடையாது.
இந்த மக்களுக்கு அட்வைஸ், வாழ்க்கையில் முன்னேறணும்னா இந்த மக்களை பார்த்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. ஒரு அருள்வாக்கா உடம்புல அவங்க முனி இருக்காரு.
நல்லா இங்கே மக்கள் முன்னேறோம்னா உழைப்பை நம்பணும் ஒன்றும். ரெண்டாவது அடுத்தவங்க இடைஞ்சல்லாமல் அவங்க வாழணும். அடுத்த தரப்பு அவங்க தேவை என்னவோ அதை அவங்க பூர்த்தி பண்ணிக்கணும், அவ்வளோதான். அது இருந்தால் போதும். தர்மத்தை நிலைக்க, நீதியை நிலைக்கணும், உண்மையாக இருக்கணும். நல்லா எப்படின்னா ஆன்மீகம்னா இப்போ மலையில் இருக்க தெய்வங்களை போய் வழிபடலாம். அவங்க அவங்களுடைய தாய் தகப்பனை முதல்ல வழிபடணும், அவங்களுடைய முன்னோர்களை வழிபடணும்.
தாய் தகப்பனை தான் இங்கே எல்லா பிரச்சனையே. அதான் பிள்ளைங்களுக்கு தாய் தகப்பன் தான் இந்த ஊரில் பிரச்சனை.
ஆமாம், அதாவது குழந்தையா இருக்கும்போது தகப்பனுடைய அருமை அவங்களுக்கு தெரியாது. அந்த குழந்தை வந்து தகப்பனை வரும்போது அப்போ அவர் தெரியும், நம்ம நிலை என்னங்கிற அவருக்கு தெரியும். முடிந்த அளவு தாய் தகப்பன் சொல்கிறத கேட்டு கேட்டு நடங்க. அது நல்லதுக்கு மட்டும்தான் சொல்லுவாங்க தாய் தகப்பன் வந்து. பின்னாடி ப்ளஸ் மைனஸ் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நல்ல விஷயங்கள் மட்டும்தான் சொல்லுவாங்க தாய் தகப்பன். கெடுதல் விஷயங்கள் செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க.
லாஸ்ட்டாக உங்கள் கனவுல வந்த தெய்வம் யார்?
இப்போ கனவுல பக்கத்தில் சமயத்தில் ஒரு மலைக்கு போயிட்டு வந்தேன். ஒரு சிவன் ஆலயத்துக்கு போயிட்டு வந்தேன்.
இங்கே பொல்லினி பக்கத்தில் இருக்கிற மலை.
ஆமாம், ஆமாம், மலைக்கு மேலே போயிட்டு வந்தேன்.
மலைக்கு மேலே போனீங்களா?
மலைக்கு நானும் என் நண்பரும் போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்து இரவு வந்து படுத்திருந்தேன். மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்திலேருந்து மதுரை முட்டக்கூரை மகாமுனீஸ்வரர் வந்து காட்சி கொடுத்தார். நான் இங்கே இருக்கிறேன், இங்கே இருந்து மதுரையை பார்த்து இருக்கிறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார்.
மதுரை பார்த்துட்டு மேலே இருக்கிறோமா?
ஆமாம், மதுரையிலேருந்து மீனாட்சி அம்மன் வாசல்லேருந்து இங்கே பார்க்குறாராம். இங்கேருந்து அங்கே பார்க்குறாரு. இங்கே போக்குவரத்து ஆமாம், இங்கே அங்கேருந்து இங்கே ஒரு பார்வை, இங்கே வந்துட்டு இங்கேருந்து அங்கே போகிறார்.
அங்கே சிவன் பெருமான் பார்க்குறாரு. யாரு? மதுரை மீனாட்சி.
மதுரை மீனாட்சி அம்மன் காவலர் இருக்கக்கூடிய மதுரை முட்டை கோபுரம் மாமுனீஸ்வரர் இங்கே இந்த ஆலயத்தில் இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து இருக்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
புதுசாக இருக்குது. இந்த பொல்லினி மலை மேலே இருக்கிறது, இவ்வளோ பொல்லினி மலை மேலே இருக்கிற சிவன் கோயிலில் இவ்வளோ அதிசயம்.
ஆமாம், அதாவது மக்களுக்கு அந்த அந்த சித்தர்கள் மார்க்கத்தை தொட்டு போகிறவங்களுக்கு வந்து உணர்த்துவாங்க. நாங்கள் உண்மையாக நினச்சி போகிறோம். சத்தோட இங்கே தவம் பண்ணேன். இரவு வந்து காட்சி கொடுத்துட்டு போனாங்க. ஒரு 2 பணம் உயரத்தில் வெள்ளை வேஷ்டி, வெள்ளை ஜிப்பா மாதிரி போட்டு கையில் ஒரு பால் மாதிரி ஒன்று வச்சுருந்து வந்து காட்சி கொடுத்துட்டு போனாங்க. ராஜா மாதிரி ஒரு அம்சம். நான் இங்கே இருக்கப்பா, மதுரையிலேருந்து நான் வர்றேன், இங்கேயும் நான் தான் இருக்கேன், அங்கேயும் நான் தான் இருக்கேன், ஈசனுக்கு காவலாக இருக்கிறேன் அப்படின்னு காட்சி கொடுத்துட்டு போனாங்க.
பயங்கரமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்தது?
அதுக்கு முன்னாடி என்னுடைய குலதெய்வம் வந்தாங்க. அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, 18ஆம் படி கருப்பு, அழகர் கோயிலில் உள்ள 18ஆம் படி கருப்பசாமி வந்தாங்க. கொல்லிமலையிலேருந்து சின்ன கருப்பசாமி வந்தாங்க. சில விஷயங்களை என்னை உணர்த்திக்கிட்டே இருப்பாங்க.
இவங்களாம் எதுக்கு வராங்க உங்க கனவுல?
பக்கத்தில் ஏதாவது நல்லது நடக்க போகுது, இல்லை கெடுதி நடக்க போகுது, இல்லை உனக்கு ஏதாவது நடக்க போகுது, அல்லது மக்களுக்கு இந்த இந்த உலகத்தில் ஏதாவது நடக்க போகுது அப்படிங்கிற முன்னாடி எச்சரிக்கை ஏதாவது ஒன்று காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதை நான் புரிஞ்சுக்கிறோம். சில விஷயங்கள் புரிஞ்சுக்கிறோம். தெரியலைன்னா சில கொஞ்ச நாள் சென்று தெரிய வந்துடும்.
அப்படி எதனா வந்தால் நீங்கள் மக்களுக்கு சொல்லுவீங்களா?
ஆமாம், இதுவரை சொல்லலை. இந்த கொரோனாவுக்கு முன்னாடி அகத்திய மாமுனிவர் வந்துட்டு போனார். வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பழைய காலத்து டேப் ரெக்கார்டு அதை கொண்டாந்து செய்திகள்ரா அப்படின்னு சொல்லி முன்னாடி கண்ணு ஒன்று காட்டினாங்க. அப்போ செய்தி எனக்கு என்னென்னு புரியலை. ஒரு 5 நாள் கழிச்சு தான் இந்த கொரோனாங்கிற செய்தியே வந்தது. அப்போ செய்தி வந்துகிட்டே தான் இருந்தது. கொரோனா கொரோனா செய்தி வந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் தான் உணர்ந்தேன், முன்னெச்சரிக்கையாக வந்து சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரியலை.
ஓகே ஓகே. அதுக்கப்புறம் இந்த வெள்ளம் வரும்போது
இல்லை வெளில வரும்போதெல்லாம் யாரும் வரல காப்பு.
கொரோனான்றது ஒரு ஃபுல்லான அதிகமான மக்கள் மாதிரி.
அதிகமாக பாதிப்பு. அந்த நேரத்தில் வந்து என்னை காட்டினாங்க. அது பூர்வ ஜென்மா கிடைச்ச பலன் தான்.
ஓகே. பூர்வ ஜென்ம பலன். அது மாதிரி யார் இருக்கா பூர்வ ஜென்மம்?
பூர்வ ஜென்மம் முற்பிறவியில் செஞ்ச பலன்கள் செஞ்சுருக்கணும். நம்மளோ அது நம்ம வழி முன்னோர்களோ யாராவது புண்ணியங்கள் நிறையா பண்ணியிருந்தாங்க. அதாவது தான தர்மங்கள் பண்ணுறது, கோயில் கட்டி கொடுக்குறது, ஒரு கிராமத்துக்கு வந்து இடத்த ஒதுக்கி கொடுக்குறது, பப்ளிக் பொதுமக்களுக்கு வச்சுக்கோங்க அப்படிங்கிறது, ஒரு 4 குடும்பத்தை வாழ வைக்கிறது, அந்த மாதிரி வச்சவங்களுடைய ஆத்மாக்கள் வந்து நம்ம நல்ல கிட்ட சொல்லிகிட்டே இருக்கும், துணை இருக்கு.
இந்த அளவுக்கு மக்கள் நல்லது செய்யிட்டு சென்னையில் வந்து ஒரு மாஸ்டராக டிஃபன் கடையில் இருக்கீங்க.
இது குடும்ப சுமையை காரணமாக வந்து உட்காந்துருக்கேன். அதாவது எப்படின்னா, இப்போ மனைவி மக்கள் ஆகி போயிட்டாங்க. அதனால் இப்போ குடும்ப கஷ்டத்துக்காண்டி இப்போ வந்து இது சமையல் கடை வந்து பாரம்பரிய சமையல் கடை எங்கிட்ட எங்கள் அண்ணன், எங்கள் அப்பா, எங்கள் மாமா, எங்கள் ஐயா எல்லாருமே சமையல் கடையில் இருக்காங்க. அதாவது பாரம்பரிய துறையில் மருத்துவத்துறையிலும் இருந்தாங்க. அதை நான் கடைபிடிச்சிட்டு வரேன் பாரம்பரியமாக.
இப்போ இங்கே சென்னையில் இருக்கீங்க, யாருக்காவது ப்ராப்ளம் பாதிப்பு உங்ககிட்ட வந்தால் நீங்கள் அருள்வாக்கு சொல்லுவீங்களா?
அதான் ஃபோன் பண்ணிட்டு வரணும், வந்தால் ஃபோன் பண்ணிட்டு வரணும். இரவு மட்டும்தான் பார்க்கலாம், 9 மணிக்கு மேலே பார்க்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி பண்ணி தருவேன். இல்லை அதுக்குள்ள பரிகாரத்தை சொல்லுவேன்.
ஓகே மக்களே, எதனா ப்ராப்ளம்னா வந்துருங்க. இறந்து போனாங்களே அவங்ககிட்டலாம் பேசுறீங்களா நீங்கள்?
ஆமாம், இறந்து போனவங்ககிட்ட பேசலாம். பேசலாம்னா அவங்க குறைஞ்சபட்சம் அந்த ஒரு 30 நாள் கழித்து பேசலாம்.
இறந்தவங்க
30 நாள், 30 நாள் கழித்து அந்த ஆத்மா கூப்பிட்டு பேசலாம்.
இப்போ நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க? அது சொன்னா வந்துருவாங்களா?
ஆமாம், ஆத்மா கூப்பிடணும்னா நம்ம வந்து பைரவர் பூஜை பண்ணணும். ஏன்னா ஆத்மாங்களுக்கெல்லாம் பைரவர்கிட்ட ஆத்மாக்கள் பூரா அடக்கமாக இருக்கும். அதனால் பைரவரை கூப்பிட்டு வழிபட்டோம்னா நம்ம கூப்பிடலாம்.
இப்போ எங்கள் அப்பா இறந்துட்டு போயிட்டாரு. ஆனால் எங்கள் அப்பா கிட்ட வந்து ஏதோ சொல்லணுன்ட்டு ரொம்ப நாளாக அவர் வெயிட் பண்ணார். ஆனால் அவர் என்ன சொல்ல வந்தாருன்னு தெரியல.
ம் ம்
ஆனால் இறந்துட்டார். அது இப்போ நீங்கள் லைவாக கேட்க முடியுமா?
இல்லை, லைவாக உடனே கேட்க முடியாது. அதுக்குள்ள நேரம் ஒதுக்கணும். இரவு வேளையில் மயானம் போயிட்டு பைரவரை வணங்கிட்டு வந்து தான் அந்த வேலை செய்ய முடியும்.
மயானத்தில் பைரவர் வரணும்.
ஆமாம் ஆமாம், அங்கே மயான பைரவர் இருக்கார், சுடலை பைரவன் இருக்கார்.
மயானத்தில் பைரவர் இருக்காரா?
64 பைரவர் அங்கே ஒரு பைரவர் இருக்கார்.
எல்லாம் மயானத்தில்.
இருக்கார்.
இந்த எல்லாரும் பயப்படுறாங்களே, இந்த இறந்து போங்க பேய் பேய் பிடிச்சிக்குது, காற்று கருப்பா, அதெல்லாம் உண்மையா?
அதெல்லாம் உண்மைதான், உண்மைதான். பேய் பிசாசு இருக்குது, தெய்வங்கள் இருக்குது, எல்லாமே உண்மைதான். மயானத்தில் வந்து சிவன் சக்தி இருக்காங்க. அது போய் ஏகப்பட்ட தெய்வங்கள் இருக்காங்க. மாடசாமி இருக்காங்க, அங்காளியம்மன் இருக்காங்க மயானத்தில்.
மயானத்தில் பேய் இருக்குமா சாமி கிட்ட மயானத்தில்?
அதாவது தெய்வங்களுக்கு கட்டுப்பட்டு தான் பேய் இருக்கும். தெய்வம் கட்டுப்படாமல் தெய்வங்களுக்கு கட்டுப்பட்டு அனைத்துமே இருக்கும். அச்சந்திரன் அங்கே தான் இருப்பார். மயானத்து காவக்காரர் அச்சந்திரன் இருப்பார்.
அவரோட வேலை என்ன?
அரிச்சந்திரனுடைய காவல் எப்படின்னா, அந்த காலத்தில் புராணத்தில் அரிச்சந்திரன் மயான நாடகம் நடக்கிறாங்க. அதாவது நீதியே நிலைக்கணும், உண்மையே சொல்லணும் அப்படிங்கிறக்காண்டி அவர் அரிச்சந்திரனா இருந்தார். கடைசியாக சோதனைக்காண்டி பல சோதனை சந்திச்சார். கடைசியாக மயானத்து காவலாக போனார். இன்னைக்கு மயான காவக்காரனாக இருக்கார் அங்கே. இந்த அவர் தான் அங்கே.
அவர்கிட்ட பேசுறீங்களா?
இல்லை, அவர்கிட்ட நம்ம பூஜை பண்ணால் பேசலாம். அவருக்கு வந்து அவல் பொறிகள்லாம் வெத்தலை பாக்கு சுடஞ்சாம்பெல்லாம் வச்சு பூஜை பண்ணோம்னா அவர் தொடர்பு பண்ணலாம். 21 நாள் பூஜை பண்ணோம்னா அவர்கிட்ட பேசலாம்.
இப்போ மக்கள் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுடைய முன்னோர்கள் இறந்து போயிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி ஆட்களை வர வச்சா அவங்க முன்னோர்கிட்ட நீங்கள் பேசுவீங்களா?
பேசலாம். எதுவுமே கொஞ்சம் பூஜை பண்ணால் தான் பேச முடியும், உடனே பேச முடியாது. தொடர்பு கொள்ள மாட்டாங்க. தொடர்பு கொள்ளணும்னா ஒரு 15 20 நாள் பயிற்சி எடுத்தால் தான் பண்ண முடியும்.
நீங்கள் அது மாதிரி இறந்தவங்ககிட்ட பேசியிருக்கீங்களா?
இறந்தவங்க நிறையா பேசியிருக்கேன். இறந்துட்டு எப்படின்னா வந்து நம்மக்கிட்ட வர்றதுக்கு முதல்ல அவங்க யோசிப்பாங்க. ஏன்னா நம்ம தெய்வம் வழிபட்டால் தான் அவங்ககிட்ட என் கிட்டத்தில் வர முடியும். ஏன்னா சித்தருடைய வாக்கு நிறையா எனக்கு சொல்லியிருக்கிறதுனால தெய்வங்கள் இருக்கலாம் என் கிட்டத்தில் வர பயப்படுவாங்க, கிட்டத்தில் வர மாட்டாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட வருவாங்க, அவங்க மூலியம் நம்ம கேட்டுக்கலாம். இல்லைன்னா சோழி உருட்டி சோழி மூலியமாக பிரச்சனை பார்த்துக்கலாம். அதில் பார்த்தா தெளிவாக சொல்லிடுவோம்.
நீங்கள் அது மாதிரி எதனா ரொம்ப டஃப்பான காத்துக்கார் பேய்கிட்ட சண்டை போட்டிருக்கீங்களா?
ஆமாம், அது போயிட்டு ரியலாகவே சண்டை போட்டிருக்கேன்.
பேய்கிட்ட?
ஆமாம், போயிட்டு ரியலாகவே சண்டை போட்டிருக்கேன். எப்படின்னா நான் வந்து ஒரு ஜாப்பில் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு ஒரு 9 மணி வீட்டுக்கு போய்க்கிருந்தேன். இரவு நேரம் வீட்டுக்கு பக்கத்தில் போய்க்கிருந்தேன். 2 நாய்க்குட்டி வந்துச்சு. வந்தது முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று மறிச்சிக்கிடுச்சு. ரெண்டுமே இங்கிட்டும் பத்திரம் இங்கிட்டும் பத்திரம் போகலை. அப்புறம் சாமியை நினச்சி ஒரு வார்த்தை சொன்னேன். சொன்ன ரெண்டுமே ஓடிடுச்சு.
அப்புறம் ஒரு பல வருஷம் கழிச்சு என்னைய மாதிரி பிரசன்னம் பார்க்குறவங்க, ஜோட பிரசன்னம் பார்க்குறவங்க இந்த விஷயத்த சொன்னாங்க. அப்போ தான் நான் உணர்ந்தேன், வந்து அது பேய் தான் அப்படின்னு. பேய் இருக்க உண்மைதான், இருக்க உண்மைதான்.
உங்களை எப்படின்னா அட்டாக் பண்ணிருக்கா?
ஆமாம், ஆனால் முனிவர்கள் நிறைய அட்டாக் பண்ணிடுறாங்க என்னைய.
முனிவர்களா? முனிவர் சாமி தானே?
முனி, அதான் முனிவர்கள்னா மார்க்கத்தில் உள்ளவங்க இல்லை. அதான் முனியில் ரெண்டு இருக்கு. இறந்த ஆத்மாக்கள் முனிவர்களாக இருக்காங்க, தெய்வங்களை காவல் தெய்வமாகவும் இருக்காங்க. ரெண்டு அம்சத்தில் இருக்காங்க, முனி முனிவர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த முனி என்ன செய்யும்னா சில சில ஆத்மாக்களை கூட்டிக்கிட்டே இருக்கும், துணைக்காண்டி அது வச்சிருக்கும். வாதை தெய்வங்கள் இந்த இறந்த ஆத்மாக்களை வச்சிருக்கும். எப்படின்னா அதனுடைய ஆசைகள் பூர்த்தியாகாம சாகுறாங்கல்ல, அவங்களுடைய ஆத்மாக்களுக்குன்னா இது வழிகாட்டும், துணை செய்யும். இப்போ அவங்க வந்து கேட்பாங்க, நாங்கள் வீட்டுக்கு போகணும், இல்லை ஒரு ஆசையை அனுபவிச்சுக்கணும் அப்படின்னா யார் உடம்புல போய் அணைஞ்சுக்கானா விட்டுருவாங்க. இந்த ஆத்மா போய் கொடுக்கல போயிடும். அப்போ அவங்களுடைய என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டும்தான் இயக்கம் இந்த பாடி.
அதெல்லாம் எப்படி எடுப்பீங்க?
அதுக்கப்புறம் அதை தெய்வங்களை கூப்பிட்டோம்னா உடனே விலகிடும், அதை கண்டுபிடிச்சிருவோம். அவங்களும் அதை சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி நாட்டம் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. தெய்வங்களை தெய்வ சக்தியை விரட்டிடுவாங்க.
அது வந்து என்ன பண்ணும் உடம்புல போகுது அறிகுறி?
உடம்பு என்ன செய்யும்னா அவங்களுடைய குணங்கள் என்னவோ அதை காட்டும். இப்போ வந்து மருந்து குடிச்சு ஒரு இறந்த ஆவின்னு வச்சோம்னா அவங்க மருந்து குடிச்ச மாதிரி கிரு போகிறோம், தொண்டையை கட்டுற மாதிரி, தொண்டை இருக்கிற மாதிரி இருக்கும், யாரும் அமுக்குற மாதிரி இருக்கும், இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கும். சார்
இல்லை, பொதுவாக ஒரு நபர் வந்து இப்போ வீட்டில் ஒரு ஆள் இருக்காங்க, அவருடைய சிஸ்டம் மாறுது, அவர் உடம்புல அதான் எப்படின்னா ஒரு நபர் இருக்கார், அவர் உடம்புல பேய் இருக்குது அப்படின்னா எப்படி நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்?
ஈஸியாக எப்படின்னா முதல்ல பூஜை ரூம் பக்கத்தில் போக மாட்டாங்க. சில இந்த அருள்வாக்கு சொல்லக்கூடியவங்க, அருள் தெய்வ சக்தி இருக்கவங்க கிட்டத்தில் போனால் அவங்களுக்கு ஒரு படபட போகிறோம், மேனிலாம் புல்ல வரைக்கும். அதாவது எப்படின்னா என்ன பேசுகிறோம் அப்படிங்கிற மைண்டில் இருக்காது அவங்களுக்கு, கொஞ்சம் நிலை தடுமாற்றம் ஏற்படும். அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏதோ சம்மந்தம்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
அவங்க உடனே என்ன பண்ணணும்?
என்ன செய்யணும்னா தெய்வங்களை கூட தண்ணி அடிக்கலாம், தண்ணியில் மந்திரிச்சு அடிக்கலாம், விபூதி போடலாம், எலுமிச்சம்பழம் மந்திரிச்சு நிறைய போடலாம், கயிறு மந்திரிச்சு கட்டலாம், தாய்த்து போடலாம். பல முறைகள் இருக்குது, பல முறைகள் இருக்கு.
அதெல்லாம் போட்டால் என்ன ஆகுது? எலுமிச்சை பழம் இதில் குங்குமம் போடுறதுனால
அதை போனால் அந்த அதாவது எப்படி நெகட்டிவ் வந்து மாறிடும், கெட்ட ஆவிகள் வந்து அந்த கூட்டை விட்டு விலகி போயிடும்.
இப்போ சென்னையில் இங்கே வந்து இருக்கிறீங்க, லைட் ஹவுஸ் ப்ராஜெக்டில் இருக்கிறீங்க. இந்த சமீபத்தில் 2 மாசத்துல பேய் பார்த்துருக்கீங்களா?
இல்லை 2 மாதத்துல இங்கே வந்து நான் பார்க்கல, பேய்கள் எதுவும் பார்க்கல, கண்ணு தட்டுப்படல, நான் பார்க்கல. இன்னும் இதுவரை சந்திக்கல.
இது வரைக்கும் இல்லை, சாமி தான் பார்த்துருக்கீங்க.
ஆமாம், தெய்வங்கள் மட்டும் தான் வந்திருக்கு. தெய்வங்களும் ஒரு 4-5 ட்ரிப் வந்திருக்காங்க இந்த இடத்துக்கு வந்துட்டு.
யார் யார்? இந்த இருக்கு
இந்த இடத்துல வந்து அழகர் கோயிலேருந்து பாட்டாம்பட்டி கருப்பசாமி வந்திருக்காரு, கொல்லிமலையிலேருந்து சின்ன கருப்பர் வந்திருக்காரு, அம்மன் வந்திருக்காங்க, பக்கத்தில் இருக்க அம்மன் வந்திருக்காங்க.
எந்த மண்?
இது வந்து மாரியம்மன் வந்திருக்காங்க. இந்த மலையிலேருந்து இந்த முனிவர் வந்திருக்காரு.
ஆனால் இதுதான் வந்து மலையில முனிவரா சிவனா?
அதாவது சிவன் தான் முனிவராக இருக்கிறது, வேறு யாருமே கிடையாது. முனி வந்து சிவனுடைய அம்சம் தான் முனி, சிவன் எடுத்த அவதாரம் தான் முனி, சிவ அம்சம் தான்.
அப்படி ஒரு சாமி தான். அப்போ அங்கே இருக்கிறது வந்து முனிவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது சிவனுக்கு காவலாக இருக்கவங்க தான் அவங்க தான், அந்தரங்க காவலாக இருக்கக்கூடியவங்க வந்து முனிவர்கள் தான். அவங்களுடைய அவதாரம் தான் இப்போ மூலஸ்தானம். இவங்க எடுக்கக்கூடிய பல அவதாரங்களாக அது வந்து சிவன் எடுத்த அவதாரம் தான் முனிவர்.
இங்கே இருக்கிறவங்க தான் மதுரையில் இருக்கிறதான்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம், அங்கே இருக்க முனிவர் தான் இங்கே இருக்கார். அதாவது சிவனுக்கு காவலாக இங்கே இருக்கார்.
வேற என்ன அந்த கோயிலில் புதுசாக அற்புதம் பார்த்தீங்க?
வேற இப்போ சிறப்பாக ஒரு பயணம் தான் போயிட்டு வந்திருக்கேன். மறு பயணம் போகும்போது கண்டுபிடிக்கணும். ஏன்னா இப்போ தான் முதல் முதல்ல போயிட்டு வந்திருக்கேன். இப்போ எப்படி ஒரு நண்பரோட அடிக்கடி பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் நமக்கு தொடர்பு கிடைச்சிட்டே இருக்கும், பல விஷயங்கள் தெரிய வரும். இப்போ அடிக்கடி நம்ம போனால் தான் நமக்கு ஒரு விஷயங்களை கற்றுக்கலாம், தெரிய வரும், உணர்த்துவாங்க.
சரி, ஓகே, நன்றி.